இன்றைய இனிய நாளில் பகுதி இரண்டாக சிவனின் யோகமுள்ள யோக நிலை இது பற்றி பார்ப்போம். பொதுவாக ஒருவருக்கு திடீரென சாதாரண மனிதராக இருப்பவர் 1 கோடி ரூபாய் லாட்ரி மூலம் கிடைத்ததென்றால் அவர் யோகக்காரர் அப்படிங்கிற வார்த்தையை நாம் சொல் வழக்கில் பயன்படுத்துகிறோம். அல்லது ஒரு சாதாரண தொழில் செய்து கொண்டிருப்பவர் திருமணம் செய்த பின்பு அவருடைய மனைவி மூலம் அந்த தொழிலானது நன்கு வளர்ச்சி அடைந்து அவர் ஒரு உயர்ந்த நிலைக்கு வருகிறார், செல்வந்தராக மாறுகிறார். அவரை பாரியா, அவருடைய மனைவி மூலம் அவருக்கு யோகம் அமைஞ்சிருக்கு, இன்றைக்கி நல்லா நல்லா இருக்கார் இப்படின்னு நாம் அவர்களை பற்றி பேசுகிறோம். இந்த இடத்தில் யோகாசன கலை மூலம் பார்க்கும் பொழுது சிவபெருமானின் அருள் மட்டுமே யோகம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளிடம் நாம் பொதுவாக ஆரோக்கியத்தை கேட்கலாம், வியாதிகள் குணமாக வேண்டலாம், இன்னும் நம்மளுடைய குறைகளை சொல்லலாம். எனக்கு செல்வத்தை தா என்று கேட்பது சரியாக இருக்காது. ஏனென்றால் ஆரோக்கியத்தை கேட்கிறோம், அதன் மூலம் உழைக்கிறோம். அந்த உழைப்பின் மூலம் வரக்கூடிய செல்வமானது நம்மளுடைய முயற்சிக்கேற்ப அமைந்து விடுகிறது. இந்த யோகாசன கலையில் இது பற்றிய அடிப்படை விஷயங்களை நம்மளுடைய ancient science and modern science கண்டுபிடித்த நவீன காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளும் சரி, அறிவியல் அறிஞர்களும் சரி கண்டுபிடித்த விஷயங்களை beta state in mind, alpha state in mind, theta state in mind என்று மூன்றாக பிரித்து அதனுடைய செயல்பாடுகளை நான் என்னுடைய முன் காணொளியில் தெரியப்படுத்தியுள்ளேன். அதை அவசியம் அதில் உள்ள நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு இந்த யோகக்கலை பற்றிய பயிற்சியை செய்யுங்கள். மிக பெரிய ஆற்றலும் அனுக்கிரகமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எப்படி நாம் எஃப்எம் ரேடியோவில் நமக்கு பிடித்தமான பக்தி பாடலையோ அல்லது மெலோடி சாங்ஸ் அவைகளையோ விருப்பத்திற்கேற்ப அந்த எஃப்எம்ஐ நாம் மாற்றி கேட்கிறோம். அதே போல் பீட்டா ஸ்டேட்டின் மைண்டில் தான் நாம் 80% மக்கள் வாழ்கிறார்கள். அந்த பரபரப்பான மனதோடு செயல்படக்கூடிய வாழ்க்கையிலிருந்து அடுத்த நிலை ஆல்ஃபா ஸ்டேட்டின் மைண்டு, அதுக்கு நாம் மாற வேண்டும். அதற்கு பிறகுதான் தீட்டா ஸ்டேட்டின் மைண்டு என்றால் எப்படி யோகாசன கலையில் நுணுக்கங்கள் அமைந்துள்ளன என்பது புரிய வரும்.